பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. கருப்பாக இருந்தாலும் கலராக இருந்தாலும் ரொம்ப அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய வயதை இவங்களுடைய முகத்தை பார்த்து கணிக்கவே முடியாது. ரொம்ப இளமையான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துலா ராசி என்பர்கள் தான். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சுக்கிரன் யார்? கலைகளுக்கு வல்லவர். அதனால் கலைகளில் அதிகம் ஆர்வமுடையவர். அதே மாதிரி காதல் கிரகம் என்பதனால் இவங்களுக்கு பெரும்பாலும் காதல் எப்பவுமே இருக்கும். எல்லாத்தையுமே அதிகம் காதலிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இயற்கையை அதிகம் வந்து நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்பவுமே ரொம்ப மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தாராள மனப்பான்மை உள்ளவங்க அப்படின்னே சொல்லலாம். கனிவான இயல்பு உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கணும், மற்றவங்களுடைய பாராட்டை பெறணும் அப்படிங்கிறதுக்குள்ள கொஞ்சம் விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ரொம்ப நேர்மையாகவும் அதே மாதிரி மற்றவங்களையும் நேர்மையாக வற்புறுத்தியாவது அடுத்தவங்களும் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் கலைநயம் மிக்கவங்க அப்படின்னு கூட இவங்கள சொல்லலாம். முன்முயற்சி எடுக்கக்கூடியவங்க. ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா முன்கூட்டியே அதை பற்றி ஆராயக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இருக்கிற இடத்த ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப ஒழுக்கமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. காதல் கிரகம் என்பதனால பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை காதல் வாழ்க்கையாக பெரும்பாலும் அமையும். என்ன ஒன்று, கொஞ்சம் நிலையற்ற மனநிலை உடையவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். எதையுமே கொஞ்சம் டீப்பாக சொல்லாமல் மேலோட்டமாக சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் செய்யணும், இப்படி தான் நடந்துப்பேன் அப்படிங்களா அதிகாரமாக சொல்ல மாட்டாங்க. என்ன ஒன்று, இதை செஞ்சு பார்க்கலாம், இதை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து கரெக்டாக சொல்ல மாட்டாங்க, அதிகாரமாகவும் சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் பணிவாக சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, கொஞ்சம் அநியாயம் நடக்குது அப்படின்னா முன்னே வந்து நின்று அந்த பிரச்சனையை சரி பண்ணுவாங்க. அந்த இடத்துல உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி இந்த தொழிலாகட்டும் வியாபாரத்துலேயாகட்டும் இதெல்லாம் கொஞ்சம் குழம்பிய மனநிலையில் உடையவங்களாக இந்த துளாராசி என்பவர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த துளாராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். எப்பவுமே இந்த துளாராசி என்பர்கள் வாழ்க்கை துணைக்காக அதிகம் செலவு செய்யக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். ஏன்னா அவங்கள சந்தோஷமாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக உள்ளவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய, அதாவது வருமானத்தை ஈட்டக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்து அந்த வீண் மனக்கவலை கொஞ்சம் குறையும். எந்த ஒரு காரியத்திலையுமே வெற்றி பெறத்துக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகின்ற நாட்கள் இருக்குது. ஒதுங்கி இருந்தால் கூட எதுவுமே வேண்டாம், நம்ம ஒரு பக்கமாக ஓரமாக இருந்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட வலுக்கட்டாயப்படுத்தி எதுலையாவது உங்களை ஈடுபட வைப்பாங்க. அது உங்களுடைய உறவுகளும் உங்களுடைய நண்பர்களும் தூண்டுவாங்க. நீங்கள் இதில் ஈடுபடுங்க, கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும், நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவீங்க அப்படின்னு ஒரு சிலர்லாம் உங்களை தூண்டுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுறத கொஞ்சம் தவிர்க்கிறது கூட நல்லது. வீண் அலைச்சல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தேவையில்லாத செலவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளியில் எங்கேயாவது ரொம்ப தூரம் பயணம் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிக செலவு, அதிக சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். நீங்களே வேண்டான்னு இருந்தால் கூட வலுக்கட்டாயப்படுத்தி உங்களை இழுத்துட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது கொஞ்சம் பின்னடைவு தான். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் மேலதிகாரிகிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வேண்டாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. தெளிவான மனநிலையோடு நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தெளிவில்லாமல் ஒரு விஷயத்தில் இறங்குறீங்க, மற்றவங்களுடைய வலுக்கட்டாயத்திற்காக இறங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய முழு மனது ஒரு விஷயத்தில் இறங்கு அப்படின்னு சொன்னால் மட்டும் நீங்கள் இறங்குங்க. தேவையில்லாத விஷயத்தில் அதிகம் நீங்கள் இறங்க வேண்டாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலிமா நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் கொஞ்சம் தடைபடும். வாழ்க்கை துணைக்காக கொஞ்சம் அதிகம் இந்த காலகட்டத்தில் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குது. வெளியில் எங்கேயாவது செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அக்கம் பக்கத்தினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். நீங்களே அமைதியாக இருந்தாலும் உங்களை சில பேர் வந்து இந்த காலகட்டத்தில் தூண்டி விடுவாங்க. நீ அவங்க அப்படி பேசுகிறாங்க, இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தூண்டி விடுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
பெண்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அறிவு திறமையை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமையும். இனிமையான பேச்சின் மூலிமா எதுலேயுமே உங்களால் வெற்றி பெற முடியும். தேவையான பண உதவியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கும். அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த துளாராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வண்டி வாகனம் பயன்படுத்தும் போது கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இயந்திரம் சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நீண்ட தூரம் பயணம் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பிள்ளைங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைங்களை எப்பவுமே உங்களுடைய மேற்பார்வையில் வச்சுக்கிறது நல்லது. வெளியில் அனுப்பும்போது கூட அவங்க கரெக்டாக இருக்காங்களா, கரெக்டாக செயல்படுறாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் உங்களுடைய கண்காணிப்பில் வச்சுக்கிறது நல்லது. பணம் வரது ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. இருக்கிற காரியத்தெல்லாம் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் ஓரளவுக்கு வருமானம் மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, மனதில் ஏதாவது ஒரு கவலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். லாபம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை. கடினமான உழைப்புக்கு தான் கொஞ்சம் வெற்றி கிடைக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் அப்பப்போ வந்து உங்களுடைய மனதை பாதிக்கும். கரெக்டாக செயல்பட முடியாமல் சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன இடர்பாடுகள் அதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எல்லா பிரச்சனையுமே கொஞ்சம் போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொன்றையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடினமான உழைப்புக்கு கூட போதுமான ஆதாயம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உழைப்புக்கேற்ற பலன் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு கிடைக்காது. கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை தான். உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற முயற்சிகள் ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில மாணவர்களாக உயர்கல்வியை பற்றி ஒரு எண்ணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம மேலே இப்படி படிக்கணும், அப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம், ஆர்வம் அதிகமாகும். அதே மாதிரி கூடுதலாக மதிப்பெண் பெறத்துக்காக கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போட்டு இந்த காலகட்டத்தில் படிப்பீங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் முக்கிய விஷயங்களை மற்றவங்ககிட்ட பேச வேண்டாம். அதே மாதிரி மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிக்கவும் வேண்டாம். உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய உறவுங்கிட்ட மட்டும் கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனம் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், தெளிவில்லாமல் இருக்கும். அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். உடல் ரீதியாக கூட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சின்ன சின்ன ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. சக ஊழியர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கிடைக்காது. ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுடைய பொருள் ஏதாவது ஒன்று காணாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. புதிதாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு வாங்க முடியாது, கொஞ்சம் தள்ளி போகும். வருமானத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். பண பற்றாக்குறை வரும். அதே மாதிரி முன்னோர்களுடைய வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அவங்க முன்னோர்களுடைய ஆசி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அவசரம் காட்ட வேண்டாம். ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது. சகோதரரால் சகோதரியால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் தவறாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு கெட்ட பேர் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனோதைரியம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். நம்பிக்கையை இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைச்சிச்சு அப்படின்னா ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமையும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. சுமங்கலி பூஜை செஞ்சுட்டு வாங்க. சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். பொன் பொருள் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த துளாராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.